இலங்கையின் 10வது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று தற்போது நாடாளுமன்றத்திற்கு செல்ல வேண்டியவர்களின் விவரங்கள் வெளியாகி இருக்கிறது. இந்நிலையில முக்கியமான விடயம் என்னவென்றால் 28 தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திற்குள் பிரவேசிக்க போகிறார்கள். அதுவும் என்ன முக்கியமான விடயம் என்றால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் ஆட்சியில் பிரவேசிக்க போகும் 28 தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அனுரகுமார திசாநாயக்கா பற்றிய ஒரு அபிப்பிராயம் முன்பு வேறு விதமாக இருந்தது, தற்போது வேறு விதமாக அது மாற்றமடைந்திருக்கிறது. இந்நிலையில தான் மக்கள் அதிகளவான வாக்குகளை அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் கட்சிக்கு அளித்திருக்கிறார்கள். இந்நிலையில இந்த பாராளுமன்றம் எவ்வாறானதாக அமைய போகின்றது, மக்களுக்கு இதுல என்ன நன்மையான விடயங்கள் நடக்கப் போகின்றது, தமிழர்களுக்குரிய தீர்வுகள் கிடைக்கப் போகின்றதா என்பது குறித்தும் காலம் பதில் சொல்ல வேண்டும். அதற்கிடையில் இந்த நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குறித்து நாங்கள் பார்க்கலாம். யார் யார் நாடாளுமன்றத்திற்குள் பிரவேசிக்க போகிறார்கள், அத்தோடு தேசிய பட்டியல் மூலமாக யார் உள்நுழைய போகிறார்கள் என்று பார்க்கலாம். இதில் 27 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விவரம் வெளியாக இருக்கிறது. மிகுதியாக ஒருவர் யார் என்று இன்னும் அதிகாரப்பூர்வமாக வெளிவரவில்லை. அந்த 27 பேரும் யார் யார் என்று பார்க்கலாம். குறிப்பாக 27 தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யார் யார் என்று இந்த காணொலியில பார்க்கலாம். இலங்கை தமிழரசு கட்சி 8 ஆசனங்கள்: சிவஞானம் ஸ்ரீதரன் யாழ்ப்பாணம், ரா சாணக்கியன் மட்டக்களப்பு, ஞானமுத்து ஸ்ரீநேசன் மட்டக்களப்பு, இளையதம்பி ஸ்ரீநாத் மட்டக்களப்பு, குகதாசன் திருகோணமலை, துரைராசா ரவிகரன் வன்னி, கே கோடீஸ்வரன், ப சத்தியலிங்கம் தேசிய பட்டியல் மூலமாக தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினராக நாடாளுமன்றத்திற்குள் பிரவேசிக்க உள்ளார். அதேபோன்று இலங்கை தொழிலாளர் காங்கிரஸில் இருந்து ஒருவர் ஜீவன் தொண்டமான் அவர்கள் 46,438 விருப்பு வாக்குகளை பெற்று நாடாளுமன்றத்திற்குள் பிரவேசிக்கவிருக்கின்றார். கடந்த ஆண்டு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் 2 ஆசனங்களை பெற்றிருந்த நிலையில் இந்த ஆண்டு ஒரு ஆசனத்தை மட்டுமே பெற்றிருக்கின்றது. அதேபோன்று தமிழ் முற்போக்கு கூட்டணி 2 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. பழனி திகாம்பரம், we Radhakrishnan. கடந்த பொதுத் தேர்தலில் தமிழ் முற்போக்கு கூட்டணிக்கு நுவரெலியா, கண்டி, பதுளை, கொழும்பு ஆகிய மாவட்டங்களாக சேர்த்து மொத்தமாக 6 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றிருந்த நிலையில இவருடம் 2 ஆசனங்களை மட்டுமே பெற்றிருக்கின்றது. அதேபோன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியில ஒரு ஆசனம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் யாழ்ப்பாணம், சுயேட்சைக்குழு 17 1 ராமநாதன் அர்ஜுனா யாழ்ப்பாணம், சங்கு 1 செல்வம் அடைக்கலநாதன் வன்னி, தேசிய மக்கள் சக்தியில் 13 ஆசனங்கள் கிட்னன் செல்வராஜா பதுளை, அம்பிகா சாமுவேல் பதுளை, கே பிரபு மட்டக்களப்பு, கே இளங்குமரன் யாழ்ப்பாணம், எஸ் ஸ்ரீ பவானந்தராஜா யாழ்ப்பாணம், மூர்த்தி ரஜீவன் யாழ்ப்பாணம், சரோஜா போல்ராஜ் மாத்தறை, கிருஷ்ணன் கலைச்செல்வி நுவரெலியா, எஸ் பிரதீப் ரத்னபுரி, செல்வதம்பி திலகநாதன் வன்னி, ஜெகதீஸ்வரன் வன்னி, ராமலிங்கம் சந்திரசேகர் தேசிய பட்டியல் மூலமாக தேசிய மக்கள் சக்தி கட்சியின் சார்பில் நாடாளுமன்றத்திற்குள் பிரவேசிக்க இருக்கின்றார்.
28 தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திற்குள் பிரவேசிக்க போகிறார்கள். தமிழர்கள் சார்பில் நாடாளுமன்றத்திற்கு போக போகிறார்கள். புதிய ஆட்சியிலேயே தேசிய மக்கள் சக்தி கட்சி பெரும்பாலான தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களை தமிழர் பிரதேசத்தில் கைப்பற்றி இருக்கின்றது. இந்த நாடாளுமன்றம் என்னவாறதாக அமையப் போகின்றது? தமிழர்களுக்கு சார்பாக அமையப் போகின்றதா அல்லது தமிழர்களுக்கு இதால பல பிரச்சனைகள் ஏற்பட போகின்றதா? தமிழர்களின் நிலை என்ன ஆகப் போகிறது என்பதனை புதிதாக இடம்பெறவுள்ள நாடாளுமன்ற அமர்விலேயே கண்டுபிடித்து விடலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம்.